Thaiveedu, ஜனவரி மாதம் 2026. இயற்கை அனர்த்தமும் பலாலி விமான நிலையமும். எழுதி வாசிப்பவர் வே. விவேகானந்தன். 2025ஆம் ஆண்டு நவம்பர் மாத இறுதியில் இலங்கையில் ஏற்பட்ட இயற்கை அனர்த்தத்தின் தீவிரம் யாரும் எதிர்பாராத ஒன்றாக அமைந்துவிட்டது. இச்சந்தர்ப்பத்தில் ஏற்கனவே வேறு காரணங்களுக்காக கொழும்பு துறைமுகத்தில் நங்கூரம் இடப்பட்டு தங்கியிருந்த இந்திய விமானந்தாங்கி கப்பல் நிவாரணப் பணிகளை ஆரம்பித்தது. அதன் மூலம் இந்தியா நிவாரணப் பணிகளை மேற்கொண்ட முதலாவது நாடு என்ற பெயரை தட்டி கொண்டது. இந்தியாவுடன் முரண்பட்டு கொண்டிருக்கும் பாகிஸ்தானும் உதவிக்கு வந்தது. இவ்வாறே ஒவ்வொரு நாடும் தம் பங்குக்கு உதவிகளை வழங்க அமெரிக்கா விழித்து கொண்டது. அது தனது விமானப்படையைச் சேர்ந்த C-130 Hercules விமானத்தில் நிவாரணப் பொதிகளை கொண்டு நேரடியாக யாழ்ப்பாண சர்வதேச விமான நிலையத்தில் வந்திறங்கியது. அதனை அடுத்து சர்வதேச விமான நிலையம் பேசுபொருளாக மாறியுள்ளது. இச்சந்தர்ப்பத்தில் பலாலி விமான நிலையத்தின் தோற்றம், அதன் வளர்ச்சி, யாழ் மக்களின் வாழ்க்கையில் அதன் வகிவாகம் என்பவற்றை பின்னோக்கி பார்ப்பது பொருத்தமானதாக இருக்கும் என தெரிகிறது. பலாலி விமான நிலையத்தின் தோற்றம் இரண்டாம் உலக மகா யுத்தத்துடன் ஆரம்பமாகிறது. அப்போது இலங்கை பிரித்தானிய ஏகாதிபத்தியத்தின் காலனித்துவ நாடாக இருந்தது. உலக வரைபடத்தில் இலங்கையின் கேந்திர நிலைய முக்கியத்துவத்தினை நன்கு உணர்ந்து கொண்ட பிரித்தானிய அரசு தனது காலனித்துவ ஆட்சியை தென் பிராந்தியத்தில் தக்க வைத்துக் கொள்ள பலம் வாய்ந்த கடல் ஆகாயப்படைகளை கட்டமைக்க தீர்மானித்தது. அவசரம் அவசரமாக 15 விமானத்தளங்களை இலங்கையில் அமைக்க தீர்மானித்த பிரித்தானியா வடக்கேயும் ஒரு விமானத்தளத்தை அமைக்க முடிவு செய்தது. விமானங்கள் ஏறி இறங்குவதற்கு வசதியான நிலங்கள் பரிசோதனை செய்யப்பட்டன. குறிப்பாக நீர்வேலி, கல்லுண்டாய்வெளி, வல்லைவெளி, கைதடி, புத்தூர், வளலாய்வெளி போன்ற பகுதிகள் பரிசோதனை செய்யப்பட்டு இறுதியில் பலாலி பொருத்தமான இடமாக தெரிவு செய்யப்பட்டது.
அப்போது இலங்கை இராணுவத்திற்கு பொறுப்பாக இருந்த அதிகாரி கோட்ஃப்ரே லெய்டன் இதனை உத்தியோகபூர்வமாக அறிவித்தார். யாழ்ப்பாண குடாநாட்டிலேயே மிகவும் செழிப்பான செம்மண் வலயத்துள் பலாலி பிரதேசம் அமைந்துள்ளது. உப்பு கலப்பற்ற தூய தரைக்கீழ் நீர் வளத்தையும் தன்னகத்தே கொண்டது. அதன் வடக்கு தொடர்ச்சியான வெண்மணல் பரப்பினை கொண்ட மயிலிட்டி கரையினையும் கடல் வளம் நிறைந்த மயிலிட்டி கடற்பரப்பினையும் அரவணைத்து கொண்டுள்ளது. இவ்வாறு நில வளமும் கடல் வளமும் நிறைந்த பிரதேசத்தில் விமானப்படைத்தளம் அமைக்கப்படுவதனை அப்போது அங்கு வாழ்ந்த மக்கள் விரும்பவில்லை. எனவே துணிவுடன் எதிர்த்து போராடினர். ஆனால் பிரித்தானிய ஏகாதிபத்திய அரசின் முன் அவை அனைத்தும் உடலுக்கு இறைத்த நீர் போல் பயனற்று போயின. பச்சை பசேலென காட்சியளித்த தோட்டக்காணிகள் கட்டாயத்தின் பேரில் சுவீகரிக்கப்பட்டன. குறிப்பாக விளாத்தியடி, தேளான்வெளி, குளக்கரை, வாருவனை, மல்லம்பாதி, வெள்ளுருவை, சுடுகட்டுவன், வன்னியங்காவெட்டி, காட்டுக்குடியிருப்பு, சகுனியா கிணத்தடி போன்ற குறிச்சி பெயர்களை கொண்ட 15க்கும் மேற்பட்ட விவசாய காணிகள் அரசால் கையகப்படுத்தப்பட்டன. அங்கு வாழ்ந்த மக்களின் வாழ்விடங்களான வீடுகள், குடிசைகள் மற்றும் வியாபார நிலையங்கள் யாவும் அழிக்கப்பட்டன. நிர்கதியான மக்கள் அயல் கிராமங்களான வயாவனான், குறும்பசெட்டி, குப்பிளான், கட்டுவன் போன்ற இடங்களில் அகதிகளாக தஞ்சம் புகுந்தனர். விமான ஓடுபாதை அமைக்கும் பகுதிக்குள் அகப்பட்ட 7 கிணறுகள், தோட்டக்காணிகள், குடிமனைகள் என்பவற்றுக்கு மாத்திரம் நட்டஈடு வழங்கப்பட்டன. போர்க்காலத்தில் மிக விரைவாக விமானப்படைத்தளத்தை அமைக்க வேண்டியிருந்தமையால் பெருந்தொகையான தொழிலாளர்கள் தென்னிந்தியாவிலிருந்து வரவழைக்கப்பட்டனர். இவர்கள் கப்பல் மூலமாக காங்கேசன்துறைக்கு கொண்டு வரப்பட்டு அங்கிருந்து நடைபாதை வழியாக பலாலியை சென்றடைந்தனர். பிரித்தானிய அரசின் இச்செயலால் ஆத்திரமடைந்த உள்ளூர் மக்கள் கூலிக்கு வந்த இந்திய தொழிலாளர்களுடன் கைகலப்பில் ஈடுபட்டனர். அப்போராட்டமும் அடக்கப்பட்டது. இந்தியாவிலிருந்து வந்த தொழிலாளர்கள் வசாவிளான், வளலாய், பலாலி தெற்கு, குப்பிளான், நிலாவரை போன்ற இடங்களில் வெளியரும்பி காணப்பட்ட சுண்ணக்கற்பாறைகளை தோண்டி எடுத்து கொண்டு வந்து விமான ஓடுபாதையை அமைப்பதில் இரவு பகலாக ஈடுபடுத்தப்பட்டனர்.
விமானப்படைத்தளத்தில் படையினருக்கான தங்குமிடங்கள், ஆயுதங்களை சேமித்து வைப்பதற்கான பண்டகசாலைகள் என பல கட்டடங்கள் கட்டப்பட்டன. இதற்காக சுமார் 9 ஏக்கர் காணிகள் ஒதுக்கப்பட்டன. படையினருக்குரிய வைத்தியசாலை காங்கேசன்துறையில் அமைக்கப்பட்டது. இரண்டாம் உலகப்போர் முடிவடைந்ததும் அந்த வைத்தியசாலை பொதுமக்களுக்கான வைத்தியசாலையாக மாறியது. தெல்லிப்பளையில் புதிய வைத்தியசாலை ஆரம்பிக்கப்பட்டதும் காங்கேசன்துறையில் அமைக்கப்பட்ட வைத்தியசாலை பழைய வைத்தியசாலை என அழைக்கப்பட்டது. பின்னர் அப்பகுதியில் இலங்கை இராணுவத்தினரால் உல்லாச விடுதிகள் அமைக்கப்பட்டு இராணுவத்தின் உல்லாசபுரியாக காட்சியளித்தது. பிரித்தானிய விமானப்படை பலாலி விமான தளத்தை உருவாக்கிய போது அதன் ஓடுபாதையின் நீளம் 3600 அடியாக இருந்தது. பின்னர் உள்நாட்டு போரின் போது புலிகளின் எறிகணை தாக்குதல்களிலிருந்து ஓடுபாதையினையும் போர் விமானங்களையும் பாதுகாக்க இலங்கை விமானப்படை பாரிய நிலப்பரப்பை கையகப்படுத்தி உயர் பாதுகாப்பு வலயமாக மாற்றியது. அத்துடன் ஓடுபாதையினையும் 7562 அடி நீளத்துக்கு விஸ்தரித்தது. இது அப்போது ரத்மலானை விமான நிலைய ஓடுபாதையின் நீளத்தை விட 1548 அடி அதிகமானதாகும். இதனால் பருத்தித்துறையிலிருந்து மூளாய்க்கு செல்லும் நெடுஞ்சாலை பேருந்திலக்கம் 773 வசாவிளான் சந்திக்கும் கட்டுவன் சந்திக்கும் இடையே துண்டிக்கப்பட்டு உள்ளது. அதாவது நெடுஞ்சாலையை ஊடறுத்தே ஓடுபாதை விஸ்தரிக்கப்பட்டுள்ளது. இப்பகுதி தற்பொழுதும் பலாலி இராணுவ முகாமின் உயர் பாதுகாப்பு வலயமாக உள்ளது. வசாவிளான் சந்திக்கு கிழக்கே வாழும் மக்கள் தெல்லிப்பளை வைத்தியசாலைக்கு செல்ல வேண்டுமாயின் வசாவிளான் சந்தியிலிருந்து யாழ் பலாலி வீதி வழியாக வயாவிளான் மத்திய கல்லூரி வரை தெற்கே சென்று அப்பாடசாலைக்கு அருகாக மேற்கு நோக்கி செல்லும் பொன்னையா வீதி வழியாக கட்டுவன் சந்தியை அடைந்து அங்கிருந்து வைத்தியசாலைக்கு செல்ல வேண்டும். இவ்விடத்தில் இருந்த வீடுகள், விவசாய நிலங்கள், கிணறுகள், கர்ப்பிணி தாய்மார் குழந்தைகள் மருத்துவ நிலையம் என்பன அனைத்தும் அடையாளம் தெரியாமல் அழிக்கப்பட்டுள்ளன. இப்பகுதியில் மக்களின் மீள்குடியேற்றம் என்பது சாத்தியமற்றது ஒன்றாகிவிட்டது. அப்பிரதேசத்தில் வாழ்ந்த பெரும்பாலானோர் போர்க்காலத்தில் புலம்பெயர்ந்து கனடா, பிரித்தானியா, Australia, France, Norway, Denmark, Germany போன்ற நாடுகளில் நிரந்தரமாக வாழ்ந்து வருகின்றனர்.
இரண்டாம் உலக மகாயுத்தம் முடிவடைந்ததும் பிரித்தானியர் ஆட்சி காலத்திலேயே பலாலிக்கும் சென்னைக்கும் இடையிலான பயணிகள் விமான சேவை ஆரம்பிக்கப்பட்டிருந்தது. 1947ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 10ஆம் தேதி டகோட்டா DC-3 Sita Devi என்ற பெயர் கொண்ட முதலாவது விமானம் 16 பயணிகளுடன் ரத்மலானையிலிருந்து பலாலியூடாக சென்னைக்கு பறந்தது. மேலும் இதே ரக 2 விமானங்கள் விகாரமகாதேவி, கணேத்ராதேவி என்ற பெயர்களில் சேவையில் ஈடுபட்டிருந்தன. சுதந்திரம் அடைந்த பின்னர் தமிழ்நாட்டின் திருச்சி, சென்னை ஆகிய நகரங்களுக்கும் உள்ளூரில் அனுராதபுரம், திருகோணமலை போன்ற நகரங்களுக்கு இடையிலே பலாலியிலிருந்து விமான சேவைகள் நடைபெற்றன. 1970களின் மத்தியில் புலிகளுக்கும் அரசுக்கும் இடையிலான போர் ஆரம்பித்ததும் 1976ஆம் ஆண்டு பலாலி விமான நிலையம் விமானப்படைக்கு பொறுப்பாக மாறியது. அத்துடன் அது இராணுவ விமானப்படை தளமாக மாறியது. போர்க்காலத்தில் 1996ஆம் ஆண்டு யாழ்ப்பாண குடாநாடு இலங்கை இராணுவத்தால் கைப்பற்றப்பட்ட பின்னர் லயன் ஏர், மோனரா ஏர் போன்ற விமான சேவை நிறுவனங்கள் பலாலிக்கும் ரத்மலானைக்கும் இடையிலான விமான சேவைகளை ஆரம்பித்தன. அரச விமானப்படையும் ஹெலிடோஸ் என்ற பெயரில் விமான சேவையை நடத்தியது. இவை அப்போது கொழும்பு வாழ் தமிழர்களுக்கும் புலம்பெயர் வாழ் தமிழர்களுக்கும் யாழ்ப்பாணம் போக உதவியாக இருந்தது. ஆனால் இந்த விமான சேவைகள் சர்வதேச தர நியமங்களுக்கு அமைவாக இல்லாமையால் அவை சர்வதேச ரீதியில் அங்கீகாரம் வழங்கப்படவில்லை. ஏறக்குறைய 45 ஆண்டுகளுக்கு பின்னர் இலங்கை அரசு உத்தியோகபூர்வமாக பயணிகள் விமான சேவையை மீண்டும் ஆரம்பிக்கப் போவதாக ஊடகங்களில் செய்திகள் வெளிவந்தன. அதனைத் தொடர்ந்து முகநூல்களிலும் இணையதளங்களிலும் ஐரோப்பிய தமிழருக்கு மகிழ்ச்சியான செய்தி, தமிழ் மக்களுக்கு இனிப்பான செய்தி என்றெல்லாம் பதிவுகள் இடம்பெற்றன. ஆனால் அப்படி எந்த ஒரு அதிசயமும் நடக்கவில்லை. 2025ஆம் ஆண்டு நவம்பர் மாத இறுதியில் இலங்கையில் ஏற்பட்ட வெள்ள அனர்த்தத்தின் போது நிவாரணப் பணிகளை மேற்கொள்ளும் முகமாக அமெரிக்க இராணுவ விமானமான C-30 Hercules Palali விமான நிலையத்தில் தரையிறங்கியது. இதனைத் தொடர்ந்து கனடா மற்றும் ஐரோப்பிய நாடுகளில் இருந்தும் ஏன் பயணிகள் விமானங்களை தரையிறக்க முடியாதா எனவும் இது இந்தியாவின் சதி எனவும் முகநூல்களிலும் வாத பிரதிவாதங்கள் இடம்பெற்றன. இங்கு விமானங்களின் வேறுபட்ட தன்மைகள், ஓடுபாதையின் தன்மை, நீளம், விமான நிலையத்தின் வசதிகள் என்பன கவனிக்கப்பட வேண்டும். ஓர் இராணுவ விமானத்தை ஒரு பயணிகள் விமானத்துடன் ஒப்பிட முடியாது. இராணுவ விமானங்கள் உட்பட அனைத்து இராணுவ வாகனங்களும் போர்க்காலத்தில் பயன்படுத்த அதிக செலவில் உயர் தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி தயாரிக்கப்படுவனவாகும். ஆனால் பயணிகள் விமானங்கள் அப்படியல்ல. பலாலியில் தரை இறங்கிய C-30 விமானம் தரை இறங்கி ஏற அதன் பாரத்துக்கேற்ப 0.9 கிலோமீட்டர் முதல் 1.1 கிலோமீட்டர் தூர ஓடுபாதை போதுமானதாகும். இதில் உள்ள பல தொழில்நுட்பங்கள் அவ்வாறு சிறிய ஓடுபாதையில் இறங்கி ஏற உதவி செய்கின்றன. போர்க்காலத்தில் இது ஓரளவு கடினமான தரவை நிலங்களிலும் இறங்கி ஏற வல்லது. இத்தகைய வசதிகள் பயணிகள் விமானங்களில் இல்லை. அத்துடன் உலகில் டர்போப்ராப் என்ஜின் கொண்ட பெரிய அல்லது நடுத்தர அளவு பயணிகள் விமானங்கள் இல்லை. இந்த இன்ஜின்கள் பெரிய விசிறிகளை கொண்டுள்ளதால் அந்த விமானங்களின் இறக்கைகள் விமானத்துக்கு மேலே இருக்கும். அப்படியானால் தான் இறக்கைகள் பொருத்தப்பட்டிருக்கும் என்ஜின் விசிறிகள் நிலத்தில் முட்டாது. பெரிய மற்றும் நடுத்தர அளவு பயணிகள் விமானங்களில் டர்பைன் என்ஜின் உள்ளது. இதற்கு பெரிய விசிறிகள் இல்லை. தற்பொழுது பலாலிக்கு வந்து போகும் ATR 72 சிறிய ரக பயணிகள் விமானங்கள் டர்போப்ராப் என்ஜின்களை கொண்டுள்ளதாலேயே அவற்றின் இறக்கைகள் விமானத்துக்கு மேலே உள்ளன. ஓடுபாதையை பொறுத்தவரையில் ஏர்பஸ் 320 போன்ற ஒரு நடுத்தர பயணிகள் விமானத்துக்கு 1.8 கிலோமீட்டர் முதல் 2.1 கிலோமீட்டர் ஓடுபாதை தேவையானதாகும். ஆனால் பலாலி விமான நிலையத்தின் ஓடுபாதை ஏறக்குறைய 1.4 கிலோமீட்டர் ஆகும். ஏர்பஸ் 380 விமானம் தரையிறங்க அதன் இடத்துக்கும் காவும் பாரத்துக்கும் ஏற்ப 3.7 கிலோமீட்டர் நீளமான ஓடுபாதை அவசியமாகும். இந்திய அரசு 3 கட்டங்களில் பலாலி விமான நிலையத்தை அபிவிருத்தி செய்ய திட்டமிட்டது. முதலாவது கட்டமாக 1.4 கிலோமீட்டர் ஓடுபாதை சீரமைக்கப்பட்டு 2019ஆம் ஆண்டு 16ஆம் தேதி யாழ்ப்பாணம் சர்வதேச விமான நிலையம் என அதிகாரப்பூர்வமாக திறந்து வைக்கப்பட்டது. இரண்டாவது கட்டமாக 2.3 கிலோமீட்டராகவும் மூன்றாவது கட்டமாக 3 கிலோமீட்டராகவும் சீரமைக்கப்பட இருந்த திட்டங்கள் சில காரணங்களினால் தடைப்பட்டுள்ளன. எனவே தற்போதைய நிலையில் 48 ஆசனங்களை கொண்ட ATR 42 ரக விமானங்களும் அல்லது 70 அல்லது 78 ஆசனங்களை கொண்ட 18 AR 72 விமானங்களுமே சேவையில் ஈடுபடும் வாய்ப்பு உள்ளன. எனவே கனடா மற்றும் ஐரோப்பிய நாடுகளிலிருந்து விமான சேவைகள் நடைபெறும் அளவிற்கு பலாலி விமான நிலையம் அபிவிருத்தி செய்யப்படுமா இல்லையா என்பதனையும், இதனால் தமிழர்களுக்கு நன்மையா தீமையா என்பதனையும் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். நன்றி, வணக்கம்.